வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு வெளியே கட்டிலில் கொசுவலையை கட்டிட்டு நிம்மதியாக நடேசன் தூங்கிட்டு இருக்க அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு உள்ளர வர்றாரு சோழன். நான் ரெடின்னு நிலா மொத ஆளா பேக்கை கொண்டு வந்து வைக்க, நானும் ரெடிப்பா அப்படின்னு சேரன் கையோட நீளத்தை மடக்கிட்டு வந்து நிற்கிறாரு. சூப்பர்னு என்ன சோழன் சொல்ல, டேய் உங்க எல்லாரோட பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் பையில எடுத்து வச்சிருக்கேன், அங்க போய் எடுத்துக்கங்க அப்படின்னு சேரன் சொல்ல, சரிங்கன்னுங்கிறாரு சோழன். நீயும் உன் பேஸ்ட் ப்ரஷ் எல்லாம் எடுத்துக்கிட்டியாப்பா அப்படின்னு நிலா கிட்ட கேட்க, ஆ எல்லாம் பேக் பண்ணிட்டேனேங்கிறாங்க அவங்க. சரிப்பாங்கிற சேரன், என்ன பல்லவன் ரெடியானா இல்லையான்னு கேட்க, அவன் ராத்திரியில இருந்து பேக் பண்ணிக்கிட்டே இருக்கானேங்கிறாரு சோழன். என்ன ராத்திரியில இருந்தா அப்படிங்கிற சேரன், டேய் பல்லவான்னு கூப்பிட, ஆ இதோ வந்துட்டேனே அப்படின்னு பல்லவனோட சவுண்டு மட்டும் வருது. என்ன பாண்டியன் ரெடியான்னு சோழன் கேட்க, ஆ அவன் அப்பவே ரெடி ஆயிட்டான்டா, அவன் துணியை என் பேக்லயே வச்சுட்டு வெளியே கார்ல வச்சுட்டு அங்கதான் உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு சேரன் சொல்ல, வெளியே வா, வெளியே என்ன பண்றான் அவன் அப்படின்னு கேட்கிற சோழன் எட்டி பார்க்க அவர் வண்டி மேல சாஞ்சிட்டு மொபைலை பார்த்துட்டு இருக்காரு. சோழன் யோசனையா பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு பெரிய பேக்கோட வந்து அங்க வைக்கிற பல்லவன், அண்ணே பேக்ல எல்லா துணியும் வைக்கவே முடியலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டேய் எதுக்குடா இவ்வளோ பெரிய பேக்குன்னு சோழன் கேட்குறாரு. ஏன் வேணாமான்னு பல்லவன் கேட்க, டேய் பல்லவா 2 நாளைக்கு தாண்டா போறோம் அப்படின்னு சேரன் சொல்ல, அது தெரியும்னே, ஆனா அங்க போய் ட்ரெஸ்ஸை மாத்தி மாத்தி நிறைய போட்டோ எடுக்கலான்னு நினைச்சேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, நிலா சிரிச்சிட்டு இருக்க, டேய் அதுக்காக இவ்வளவாடா, எவ்வளவு லக்கேஜ் தான் வண்டியில ஏத்துறதுங்கிறாரு சோழன். டேய் பாவம் அவன் ஆசைப்படுறான்ல, எடுத்துட்டு வரட்டும் விடுறா, நீ தூக்குடாங்கிறாரு சேரன். இருந்தாலும் இவ்வளவு பெரிய பேகு ரொம்ப ஓவர் பல்லவா, ஒரு 4 இல்லைன்னா 5 செட்டு வேணா வச்சுக்கோ போதுமே அது அப்படின்னு நிலா சொல்ல, அரை மனசா ஓகே அப்படின்னு பல்லவன் மறுபடியும் பேக்கை தூக்க, டேய் சீக்கிரம் வாடா, இப்பவே கிளம்பினாதான் சரியா இருக்கும், லேட் ஆக்கிடாதன்னு சோழன் சொல்ல, சரின்னு தலையாட்டுற பல்லவன், அண்ணன் வான்னு கூட்டிட்டு உள்ளர போறாரு. ஏங்க ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன்னு சோழன் வெளியே போறாரு. பாண்டியனுக்கு எதிரில் வந்து நின்னுக்கிட்டு, என்ன தெரிகிறது, என்ன அந்த வானதியை பார்த்துட்டு இருக்கியா, போட்டோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற, காதல் வந்துருச்சோ, உனக்கு தான் அவளை பிடிக்கவே பிடிக்காதே, அப்புறம் என்ன அவளை அண்ணி ஆக்கலான்னு ட்ரை பண்ணிட்டு அப்படின்னு சோழன் சிரிக்க ஆரம்பிக்க செம்ம கடுப்பாகிற பாண்டியன், டேய் அதை விடுறா, அதை நினைச்சா எனக்கே ஒரு மாதிரியா இருக்குங்கிறாரு. சரி விடு, இப்போ என்ன திடீர்னு வானதி போட்டோவெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு சோழன் கேட்க, என்னமோ தெரியலங்கிற பாண்டியன் மொபைல் எடுத்து பார்த்துட்டு நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எங்க அப்படின்னு மொபைலை வெடுக்குன்னு பிடுங்கிடுறாரு சோழன். ஏன்னு பாண்டியன் எழுந்திருக்க இப்படி அப்படி திருப்பி பார்த்துட்டு, ரொம்ப கேவலமா இருக்கா. டேய் ஆமாண்டா ரொம்ப கேவலமா இருக்கா, அட்டு மூஞ்சிங்கிறாரு சோழன். பாண்டியன் படார்னு ஒரு அடி அவர் கையில வச்சுட அதை தொடச்சிக்கிட்டு, டேய் நிஜமா தாண்டா சொன்னேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ஒரு பொண்ணை எப்படி பேசணும்னு தெரியாதா உனக்கு அப்படின்னு பாண்டியன் கேட்க, டேய் ரொம்ப பண்ணாதடா, எப்படி இருக்கான்னு கேட்ட, என்னோட ஒப்பீனியனை நான் சொன்னேன், உன் லெவலுக்கெல்லாம் நீ வேறடா பாண்டியா அதெல்லாம் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, எனக்கு தெரியும், முதல்ல என் போனை கொடு அப்படின்னு பாண்டியன் கையை நீட்ட பின்னாடி மறைச்சிக்கிட்டு இந்த கைக்கு மாத்தி அந்த கைக்கு மாத்தி பாண்டியன் வாங்க முடியாத மாதிரி விளையாடிட்டு இருக்காரு சோழன். ஒரு வழியா போனை கையில வாங்கிக்கிட்டு, இங்க பாரு, இன்னொரு தடவை அட்டு மூஞ்சின்னு சொன்ன பேத்துருவேன் பாத்துக்கோங்கிறாரு பாண்டியன். பாண்டியனோட முகத்துக்கிட்ட முகத்தை கொண்டு வர சோழன், அட்டு மூஞ்சி சொல்லிட்டேன், இப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க, டேய் சொல்லாதன்னு சொல்லிட்டே இருக்கேன், சொல்லிட்டே இருக்கிற அப்படின்னு முகத்துல அடிக்க போக சோழன் பின்னாடி போயிடுறாரு. டேய் என்னடா போன தடவை அடிச்சேன்னு சும்மா இருந்தேன், சும்மா சும்மா அடிக்க வர்ற அப்படின்னு சோழன் மிரட்ட, பின்ன நீ உன் இஷ்டத்துக்கு பேசுவ, நான் கேட்டுக்கிட்டே இருப்பனா, சும்மா கேட்டுக்கிட்டு இருக்கணுமா, அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிருவேன் பாத்துக்கன்னு பாண்டியன் எகிற, என்ன பள்ளிகளெல்லாம் உடைப்பியா, உடடா பார்க்கலாம், உடடே பார்க்கலாம் அப்படின்னு பாண்டியனோட தோலை தட்டி சண்டைக்கு போறாரு சோழன். டேய் மேல கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, நீ என் மேல கை வைக்கிற இல்லடா அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏய் ஓவரா பண்ணாதடா, யாரா ஓவரா பண்றதுன்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க, கையில பேக்கோட சோழன் ஓடி வர்றாரு. டேய் டேய் என்னடா என்ன கிளம்புற நேரத்துல என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் சேரன் பிரிச்சு விட்டுட்டு சும்மா இருங்கடா அப்படின்னு சத்தம் போட, என்னென்ன ஆச்சுன்னு நிலா கேட்க, ஒன்னும் இல்லம்மா நான் பாத்துக்கிறேங்கிறாரு சேரன். டேய் கொஞ்சம் அமைதியா இருங்கடா, எதுக்கு கிளம்புற நேரத்துல சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு அவரு கேட்க, அவன் தானேன்னு பாண்டியனும் இவன் தானேன்னு சோழனும் மாத்தி மாத்தி ரிப்போர்ட் பண்றாங்க. டேய் இதெல்லாம் ஏன்டா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களேண்டாங்கிறாரு சேரன். அப்போ நிலா அங்க வர்றாங்க. அண்ணே நான் ரெடி நான் ரெடி அப்படின்னு பல்லவனும் பேக்கோட வந்துடுறாரு. அப்போ அங்க தூங்கிட்டு இருக்க நடேசனை பார்த்து அவர் வரலையான்னு நிலா கேட்க, அவரை கூட்டிட்டு போய் என்ன பண்றதுங்கிறாரு சோழன். இல்லப்பா அவர் இந்த மாதிரிலாம் வர்றதை விரும்ப மாட்டாருங்கிறாரு சேரன். ஐயோ அவர் வந்தா கதை முடிஞ்சதுங்க, அவரை பார்த்துக்கிட்டு அவர் பேச்சை கேட்குற மாதிரி ஆயிடும், அதைத்தானே தினமும் இந்த வீட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், 2 நாள் அவர்கிட்ட இருந்து ஒரு பிரேக் எடுத்துக்குவோமே அப்படின்னு சோழன் சொல்ல, சின்ன வயசுல இருந்து நம்மளை ஒரு இடத்துக்கும் கூட்டிட்டு போகாத மனுஷன் இவரு, அவரை நாம ஏன் கூட்டிட்டு போகணும்னு பாண்டியன் கேட்கிறாரு. பல்லவன் என்ன சொல்றதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க, தனியா இருந்து பாரான்னு நிலா கேக்குறாங்க. ஆ அதெல்லாம் அப்பா பாத்துக்குவாருப்பா அப்படிங்கிற சேரன், டேய் லக்கேஜ் எல்லாம் வண்டியில ஏத்துக்கடாங்கிறாரு. ஆ பைய கொடுன்னு நான் வச்சிடுறேன்னு பாண்டியன் வாங்க. சேரன் தூங்கிட்டு இருக்க அப்பாட்ட போறாரு. அப்பா அப்பான்னு சேரன் தட்டி எழுப்ப மெதுவா கண்ணை முழிச்சு கொசுவலையை நீக்கிட்டு பாக்குறாரு. எழுந்து உட்காந்து என்ன காலங்காத்தால எழுப்பிக்கிட்டு அப்படின்னு கேட்க, நாங்க கொஞ்சம் ஊருக்கு போயிட்டு வர்றோம்ப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, ஊருக்கா, எந்த ஊருக்குன்னு நடேசன் கேக்குறாரு. என்ன அவன் ஆத்தா இருக்கிற ஊருக்கு போறீங்களா அப்படின்னு நடேசன் கேட்க, சோழன் டென்ஷன் ஆகி அடிக்க ஓடி வர்றாரு. அவரை பாண்டியனும் பல்லவனும் பிடிச்சுக்கிறாங்க. ஒண்ணு வேணா விடு கிளம்புற நேரத்துலன்னு பாண்டியன் சொல்ல, ஆமாண்ணே அதெல்லாம் ஒண்ணு வேணான்னு இந்த ஆள் பேச்ச கேட்டுக்கிட்டு அதுக்கு ஏதாவது செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை, நாம உள்ளர போய் உட்காந்துக்கலாம் வாண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்ல, வண்டியில ஏறான்னு பாண்டியனும் சொல்ல 3 பேரும் வண்டிக்கு போறாங்க. இல்லப்பா நாங்கெல்லாம் கொஞ்சம் ஏலகிரி வரைக்கும் போறோம் அப்படின்னு சேரன் சொல்ல, ஓ டூர் போறீங்களா அப்படின்னு கேட்க ஆமாங்கிறாரு சேரன். நீங்க வீட்டுல தனியா இருந்துப்பீங்களாப்பா அப்படின்னு சேரன் கேட்க, நீங்க தனியா மேனேஜ் பண்ணிக்குவீங்களான்னு நிலாவும் கேக்குறாங்க. பிறந்ததுல இருந்து நான் தானே தனியா மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறேன், கிளம்புறதா இருந்தா சீக்கிரம் கிளம்புங்க, தூக்கத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்படின்னு நடேசன் சொல்ல, இவர்கிட்ட போய் பேச வந்தேன் பாருன்னு நினைக்கிற நிலா போலான்னேங்கிறாங்க. அப்பா எங்கேயாவது போறதா இருந்தா வீட்டை பூட்டிட்டு போங்க, திறந்து போட்டு போயிடாதீங்க அப்படின்னு சேரன் சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் போங்க. வீட்டுக்கு வந்தாலே நச நசன்னு ஒரே சத்தமா கிடக்குது, ஒரு 2-3 நாள் சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறேன், போயிட்டு வாங்கன்னு சொல்ல, வரோம்ப்பா வாப்பா போலாம் அப்படின்னு சேரன் சொல்ல, நிலா வந்து வண்டியில உட்கார்றாங்க. சேரனும் போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்லி வந்து கார்ல ஏற, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடான்னு பாடிக்கிட்டு இருக்காரு நடேசன். கதவை சாத்திக்கிற சேரன், டேய் சோழா நல்ல சாமி பாட்டா போடுடாங்க. அண்ணே நாம வீட்டுக்கு திரும்பி வர்றதுக்குள்ள இவர் வேற யாரையும் கூட்டிட்டு வந்துட மாட்டாரே அப்படின்னு பாண்டியன் கேட்க, டேய் அந்த ஆள்லாம் அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து இல்லடா, அந்த ஆளுக்கு வேணா அந்த ஆசை இருக்கலாம், ஆனா பொண்ணுங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குல்ல அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, நிலா அவரை முறைச்சு பார்க்க அப்படியே தலையை தாழ்த்திக்கிறாரு சோழன். நிலா நீ இவனுங்க பேசுறது எதையும் தப்பா எடுத்துக்காதப்பா, இவனுங்க இப்படிதான், டேய் கொஞ்சம் அமைதியா இருங்களேன்டா, நீ பாட்டை போடுறா, பாட்டை போட்டு வண்டி எடுங்கிறாரு சேரன். அண்ணா அண்ணா அண்ணே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சோழன் செல்ஃபி எடுக்க எல்லாரும் கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட போஸ் கொடுக்குறாங்க. வண்டி கிளம்புது. ஒரு அழகான லொகேஷன் வர நிலாவோட குடும்பம் காரை பார்க் பண்ணிட்டு ஒரு ரெசார்ட் முன்னாடி நிக்கிறாங்க. தாசு, இதுதான் நீ சொன்ன உன் ஃப்ரெண்டோட ரெசார்ட்டாப்பா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஆமாம்மா இப்பதான் கட்டி முடிச்சாங்க அப்படின்னு தாஸ் சொல்ல எல்லாரும் அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குறாங்க. கயல் ஸ்வெட்டர் போட்டுக்கிறியான்னு மதி கேட்க, எனக்கு வேண்டாமான்னு அந்த குட்டி பாப்பா சொல்றாங்க. குளிருமா போட்டுக்கோன்னு மதி சொல்ல, மதி அப்படி ஒன்றும் குளிர் இருக்கிற மாதிரி தெரியல, ரூமுக்கு தானே போறோம், வெளியில எங்கேயாவது போகும்போது போட்டுக்கலாம் விடுங்கிறாங்க அவங்க மாமியார். தாசு ரிசப்ஷன் எங்கன்னு அவங்க அப்பா கேட்க, அங்கதான்ப்பா ரிசப்ஷன் இருக்கு, வாங்க நம்ம போலாம் அப்படின்னு தாஸ் கூப்பிட வாங்க போலான்னு எல்லாரும் ஒரு இடத்துக்கு வர்றாங்க. அங்க இருக்க சோஃபாவை காட்டி, அப்பா நீங்க இங்க உட்காருங்க, நான் போய் ரிசப்ஷன்ல பேசிட்டு வந்துடுறேன்னு தாஸ் சொல்ல எல்லாரும் சந்தோஷமா உட்கார்றாங்க. சரின்னு சொல்லி அவர் ரிசப்ஷன்ல வந்து ஹாய் அப்படின்னு சொல்ல, ஹாய் சார் அப்படின்னு ரிசப்ஷன் பொண்ணு சொல்ல, நாங்க ரூம் புக் பண்ணியிருந்தோங்கிறாரு தாஸ். உங்க ஃபோன் நம்பர்னு அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்க, வெளியே இருக்க அந்த குட்டி பாப்பா, தாத்தா இங்க ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கான்னு கேக்குறாங்க. நாம எல்லாரும் போய் ஸ்விம்மிங் பூல்ல விளையாடலாமா அப்படின்னு அந்த குட்டி பொண்ணு கேட்க, நிலாவோட அப்பா என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்க, கயல் இங்கே ஸ்விம்மிங் பூல்லாம் இல்லைம்மா, ஆனால் போட்டிங்லாம் இருக்கு, நாம எல்லாரும் போட்டிங் போகலாம், அப்புறம் சைக்கிளிங் போகலாம், இங்கே பார்க் இருக்கு, அங்கே நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு, போய் பார்க்கலான்னு மதி சொல்ல, ஹை இப்பவே போலாமான்னு குட்டி பொண்ணு கேட்குறா. இங்கே பாருக்கண்ணா, முதல்ல நாம ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு அப்புறமா எல்லாத்தையும் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு நிலாவோட அம்மா சொல்ல, சரின்னு குழந்தை தலையாட்டுறா. இங்கே செக்இன் ப்ராசஸை முடிச்சுட்டு ஓகேன்னு தாஸ் வர்றாரு. அம்மா அப்பா போலாமா அப்படின்னு தாஸ் கேட்க, அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஏண்டா தாசு வேற நல்ல ரெசார்ட்டா பார்த்துருக்க கூடாதா? குழந்தை ஆசைப்பட்டு ஸ்விம்மிங் பூல்லாம் கேட்குறா, அது கூட இங்கே இல்லை, என்னடா இவ்வளவு சாதாரண ரெசார்ட்டை பார்த்து வச்சிருக்கேன்னு அவங்க அப்பா கேட்குறாரு. அப்பா இது என் ஃப்ரெண்டு ரெசார்ட்பா, அவன் அமெனிட்டிஸ்ல பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணலப்பா. இங்கே வர்ற டூரிஸ்டெல்லாம் ஜஸ்ட் தங்கி ஏலகிரியை சுற்றி பார்க்க தானே வர்றாங்க, அமெனிட்டிஸ் வச்சாலும் அதை பெருசாக யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்கப்பா. பட் இங்கே ஃபுட்டெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும்பா, ப்ளஸ் நாம் என்ன கேட்டாலும் அரேஞ்ச் பண்ணி தர அவங்க ரெடியாக இருக்காங்கப்பா அப்படின்னு தாஸ் சொல்ல அப்படியே யோசனையாக தாடியை தடவிட்டு இருக்காரு நிலாவோட அப்பா. ஏங்க தாஸ் சொல்றது சரிதாங்க, அவனோட ஃப்ரெண்டு ரிசார்ட் இங்கே இருக்கும்போது நாம் அதை விட்டுட்டு வேற எங்கேயாவது போய் தங்குனா நல்லா இருக்குமா? விடுங்க நான் அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கேன். தாஸோட மொபைல் ரிங் ஆகுது. தாசு டெக்ஸ்டைல்ல இருந்தா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, இல்லப்பா கஸ்டமர் கேர்ல இருந்துங்கிறாரு தாஸ். டேய் நீ கூப்பிட்டேன்னு தான் கிளம்பி வந்துட்டேன், அங்க பிசினஸை பார்த்துக்க யாரும் இல்லடா, நாம இல்லைன்னு வேலை எதுவும் நின்ற போகுதுன்னு அவங்க அப்பா சொல்ல, அப்படிலாம் இல்லப்பா, அங்க நான் எல்லாத்தையும் முன்கூட்டியே பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், நான் இல்லைனாலும் அங்க வேலை சரியா நடந்துடும், நாம இங்க வந்ததே நீங்களும் அம்மாவும் ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு தான், பிசினஸ் பத்திலாம் யோசிச்சு டென்ஷன் ஆகாதீங்கப்பா, அங்க எல்லாமே ஸ்மூத்தா தான் ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தாஸ் சொல்ல, ஏங்க நிலா போனதுலேருந்து நிலா நிலான்னு அவளை நினச்சி டென்ஷன் ஆயிட்டு இருந்தீங்க, இப்போ இவ்வளவு தூரம் தள்ளி வந்திருக்கோம், இப்போவும் எதையாவது நினச்சி டென்ஷன் ஆனால் எப்படிங்க? இதை பாருங்க, எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, பிஸ்னஸ் விஷயத்தெல்லாம் தாஸ் பார்த்துக்குவாங்க, ஒரு 2 நாளைக்கு வீடு பிஸ்னஸ்னு எதை பற்றியும் யோசிக்காம அமைதியாக இருங்க, வாங்க போலான்னு அவங்க அம்மா சொல்ல, தாத்தா வாங்க தாத்தா போலாம் வாங்க தாத்தான்னு குழந்தை கூப்பிட சரின்னு எழுந்திருக்கிறாரு நிலாவோட அப்பா. வா மதியன்னு ஒய்ஃபை கூட்டிட்டு லக்கேஜ் எடுத்துட்டு தாஸ் உள்ளர வர நிலாவோட அம்மா ரூமெல்லாம் அப்படி இப்படின்னு பார்த்துட்டு மெத்தையில் உட்காந்துட்டு, தாசு இங்கே ரூமெல்லாம் நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்ல, புது ரெசார்ட்டில் அதனால ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மதியம் சொல்கிறாங்க. திருவண்ணாமலையிலேருந்து 100 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம், இங்கே நிலாவை பற்றி யாரும் கேட்கவோ பேசவோ மாட்டாங்க, அவளை மொத்தமாக மறந்துட்டு நீங்கள் 2 பேரும் நல்லா ரெஸ்ட் எடுங்க, பக்கத்தில் தான் எங்கள் ரூம் இருக்குது, நாங்கள் அங்கே இருக்கோம், சரியா ஃப்ரெஷ்அப் ஆகிடுங்க, வாங்க போகலாம் அப்படின்னு ஒய்ஃபையும் குழந்தையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து வெளியே வர்றாரு தாஸ். அப்போது வழியில் ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு 5 பேரும் சாப்பிட்டுட்டு வர்றாங்க. அப்பா நல்ல சாப்பாடு இல்லைன்னு பல்லவன் சொல்ல, ஆமாண்டான்னு பாண்டியன் சொல்றாரு. வந்து நிக்கிற சோழன், சரி எல்லாரும் நல்லா சாப்பிட்டீங்கல்லன்னு கேட்க, நல்லா சாப்பிட்டோன்னே, பயங்கர பசி வேற இல்ல, ஆனா மலை ஏற போறோம் அதான் பயமா இருக்குங்கிறாரு பல்லவன். பல்லவா நீ வேணும்னா ஜன்னல் பக்கம் உட்காந்துக்கோ அப்படின்னு சேரன் சொல்ல, உம்முன்னு பல்லவன் தலையாட்ட, அண்ணே மலை ஏறுறதுக்கெல்லாம் டைம் இருக்குன்னு, அதுக்குள்ள சாப்பிட்டதெல்லாம் செரிச்சிருங்கிறாரு பாண்டியன். டேய் நாம இன்னும் சென்னையே தாண்டலடா, அதுக்குள்ள இந்த கோவில்ல நிறுத்து அந்த கோவில்ல நிறுத்துன்னு ஆன்மீக பயணம் மாதிரி ஆக்கிட்டீங்க, இனி வண்டி எங்கேயும் நிக்காது, ஏலகிரி போய் தான் நிக்குங்கிறாரு சோழன். சரிடா சரிடா, இனிமே எங்கேயும் நிறுத்த சொல்ல மாட்டேன், வண்டியை எடுங்கிறாரு சேரனும். சரி சரி வாங்க வாங்க வண்டியில ஏறுங்க, நிலா வாப்பா அப்படின்னு எல்லாரும் வண்டியில ஏற சோழன் டிரைவர் சீட்லயும் ஃப்ரண்ட் சீட்ல நிலாவும் பேக்ல 3 பேரும் உட்கார்றாங்க. டேய் சோழா ஏதாவது சாமி பாட்டு போடுறான்னு சேரன் சொல்ல, உன்னோட பெரிய ரோதனையா போச்சுன்னு அப்படின்னு சோழன் சலிச்சுக்க, அண்ணன் கேக்குறாருல ஒரு பாட்டு மட்டும் சாமி பாட்டு போடுங்களேன், அப்புறமா சினிமா பாட்டு போட்டுக்கலாங்கிறாங்க நிலா. ஏதோ நீங்க சொல்றீங்களேன்னு போடுறேன் அப்படின்னு சோழன் பிளே பண்ண, குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் அப்படின்ற பாட்டு ஓடிட்டு இருக்க எல்லாருமே ரசிக்கிறாங்க. நிலாவும் ரொம்பவே ரசிக்க, அவங்க ரசிக்கிறத பார்த்துக்கிட்டு ஸ்டேரிங்ல தாளம் போட்டுட்டு சோழன் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா சாமி பாட்டுக்கு வைப் பண்ண மொத குடும்பம் நம்ம குடும்பம் தானே அப்படின்னு பல்லவன் கலாய்க்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. நிலாவும் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்க, இப்போ உங்களை செம்ம வைபுக்கு கொண்டு போறேன் பாருங்க அப்படின்னு சோழன் சொல்ல, என்னன்ற மாதிரி நிலா பார்க்க, வானம் பார்த்து கிடந்தேனே மழையாய் வந்து விழுந்தாயே வழித்துணையே வழித்துணையே என்ற பாடல் பிளே ஆயிட்டு இருக்கு. சோழன் ரொம்பவே ரசிச்சுக்கிட்டு நிலாவை பார்க்க அவங்க சின்ன ஸ்மைலோட வெளியே பார்த்துட்டு இருக்க, அண்ணே பிச்சுட்ட பிச்சுட்டேனேங்கிறாரு பல்லவன். Thanks டான்னு ஸ்டேரிங்ல தாளம் போட்டுக்கிட்டே காரை டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு சோழன். யாரு வைப் பண்றாங்களோ இல்லையோ பாண்டியன் ஜாலியா என்ஜாய் பண்ணி உட்கார்ந்த இடத்துலயே டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. சோழா அங்க ஒரு கடை வருது பாரு, அங்க நிறுத்தேங்கிறாரு சேரன். ஏன்னு என்னாச்சுன்னு அவரு கேட்க, நீ நிறுத்தேன் நான் சொல்றேங்கிறாரு அவரு. ஏன்னு அங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே சோழன் ஹைவேஸ்ல காரை நிறுத்த சேரன் இறங்கி போறாரு. அண்ணே எங்கண்ணே என்னண்ணே சொல்லிட்டு போனேன்னு கேட்டுட்டு இருக்க, அவர் எதுவும் சொல்லாம போயிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் நகர்ந்து வந்து எங்கன்னு எட்டி பார்க்க, டேய் அண்ணன் எங்க தாண்டா போகுதுன்னு சோழன் கேக்குறாரு. தெரியலையேன்னு பல்லவன் சொல்ல, சுத்தி இங்க கோவில் கூட இல்லையேடா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, ஏங்க அண்ணன் இறங்குனாலே கோயில் இருக்க இடம் தான் அர்த்தமா அப்படின்னு நிலா கேட்க, அப்படி கேளுங்க, பாத்ரூம் எதுவும் வந்திருக்கும், ஒரு 2 நிமிஷம் நிக்க மாட்டியா நீ அப்படின்னு பாண்டியன் சிடு சிடுக்க, டேய் இப்படியே நின்னு நின்னு போயிட்டு இருந்தா எப்படா போறது அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க, சேரன் திரும்பி வர்றாரு. அவரு கார்ல ஏறினதும், அண்ணே எங்கண்ணே போன அப்படின்னு சோழன் கேட்க, இல்லடா இவங்களுக்கெல்லாம் சாப்பிட ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன்டா, மலை ஏறும்போது எதுவும் வாங்க முடியாதுல்ல சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, அதான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சேரன் சொல்ல கவரை வாங்கிக்கிட்டு சூப்பர்னே சூப்பர்னேங்கிறாரு பல்லவன். அதெல்லாம் வாங்கியாச்சுல்ல, வாங்கியாச்சா போலாமா அப்படின்னு சோழன் கேட்க எல்லாம் வாங்கியாச்சுடா போலாம் போலாங்கிறாங்க. பல்லவன் அவசரமா பிரிக்க டேய் எல்லாருக்கும் குடுறான்னு சேரன் சொல்லிட்டு இருக்காரு. கார் ஹைவேல போக ஆரம்பிக்குது. நிலா இந்தாப்பா நீ சாப்பிடுன்னு ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் பாக்கெட்டை கொடுக்குறாங்க. அண்ணா அப்படின்னு பல்லவன் சேரனுக்கு கொடுக்க பாண்டியன் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க நிலா எடுத்து கொறிச்சிட்டு இருக்காங்க. நாக்க சப்பு கொட்டுற சோழன் டேய் எல்லாத்தையும் முடிச்சிடாதீங்கடா எனக்கு கொஞ்சம் வைங்கடான்னு கெஞ்சலா சொல்றாரு. ஏய் சாப்பிட்டுக்கிட்டே வண்டி ஓட்டினா கான்சென்ட்ரேஷன் போயிடும், அப்புறம் போய் சேர லேட் ஆயிடும், நீ ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டு, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோங்கிறாரு பாண்டியன். அதுக்குள்ள வேறொன்னு இருக்கு பாருடான்னு பாண்டியன் சொல்ல பல்லவன் அதை எடுக்க சேரன் கையில வாங்குறாரு. இவங்க சாப்பிடுறதெல்லாம் பார்த்து பார்த்து டென்ஷன் ஆகிக்கிட்டு காரை ஓட்டிட்டு இருக்காரு சோழன். ஃப்ரண்ட்ல இருந்து பேக்குக்கு, பேக்ல இருந்து ஃப்ரண்ட்டுக்குன்னு பயங்கரமா எக்ஸ்சேஞ்ச் ஆயிட்டு இருக்குது ஸ்நாக்ஸ். சோழன் நாக்க நீட்டி நீட்டி பாம்பு மாதிரி உதட்டு தடவிட்டு இருக்காரு. பாக்குற நிலா ஏங்க பாவங்க அவருக்கும் கொஞ்சம் கொடுங்களேங்கிறாங்க. ஆ ஆமான்ற மாதிரி சோழன் தலையாட்ட, சோழா நீ திரும்பி பார்க்காத, வாயை மட்டும் தர, இந்தா நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சேரன் ஊட்டி விட 6 மாசத்து குழந்தை ஊட்டி விடுங்க அப்படின்னு பாண்டியன் கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நிமிஷம் புருஷன் சாப்பிடலன்னு உன்னை பொண்டாட்டிக்கு எவ்வளவு அக்கறை, ஐயோ ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கே, இந்த ட்ரிப்பு முடியறதுக்குள்ள லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிரும் போல இருக்கே அப்படின்னு நிலாவை பார்த்து மனசுக்குள்ள சொல்லிட்டு பூரிச்சு போய் பரபரப்புல தலையெல்லாம் தடவிட்டு இருக்காரு சோழன். அப்படி அவர் நிலாவை சைட் அடிச்சுக்கிட்டே வேற பாட்டு மாத்துறாரு. சில்லாஞ்சிருக்கியே ஏன் சில்லாஞ்சிருக்கியே அப்படிங்கிற பாட்டு ஓடிட்டு இருக்க இவர் காரை ஓட்டிட்டு இருக்க சேரன் ரொம்ப பொறுப்பா அப்பப்ப தம்பிக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. பல்லவன் பாண்டியனுக்கு ஊட்டி விட பாண்டியன் அவங்க அண்ணனுக்கு ஊட்டி விடுறாரு. கொஞ்ச தூரம் இப்படியே போயிட்டு இருக்க ஏங்க வாஷ்ரூம் போகணும் கொஞ்சம் நிறுத்துறீங்களான்னு நிலா கேக்குறாங்க. இதுக்கு ஏங்க இவ்வளவு தயங்குறீங்க, ஒரு நல்ல இடமா பார்த்து நிறுத்துறேன் இருங்க அப்படிங்கிற சோழன் ஒரு பெட்ரோல் பங்குல நிறுத்துறாரு. ஏங்க நான் பாத்ரூம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன் இருங்க அப்படின்னு சோழன் இறங்கி வெளியே வர, இல்ல இல்ல பரவாயில்ல நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நிலா போறாங்க. பின் சீட்ல இருக்க 3 ஜீவராசிங்களும் கூட இறங்கி நிக்கிறாங்க. அண்ணே இப்ப அவங்க கேட்டாங்கன்னு நிறுத்திட்ட, இப்ப டைம் ஆகலையா உனக்கு அப்படின்னு பல்லவன் கேட்க, ஏய் நிலா பாத்ரூம் போகணும்னு சொல்றாங்கடா, அதுக்கு வண்டியை நிறுத்தாம இருக்க முடியுமா அப்படின்னு சோழன் கேட்க பல்லவனும் பாண்டியனும் ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பல்லவா அவன் அந்த பொண்ணு கேட்டுச்சுன்னு தான் வண்டியை நிறுத்தி இருக்கான், மறுபடியும் நீ கேட்டாலாம் நிறுத்த மாட்டான், உங்களுக்கும் பாத்ரூம் வருதுன்னா இப்பவே போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே எப்படின்னு கரெக்டா சொல்ற அப்படின்னு சோழன் கேட்க, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு சேரன் சொல்றாரு. அண்ணா நான் கேட்டா வண்டியை நிறுத்த மாட்டியா அப்படின்னு பல்லவன் கேட்க, வாய்ப்பே இல்ல ராஜா, ஒழுங்கா இப்பயே போயிட்டு வந்துருன்னு மிரட்டுறாரு சோழன். ஆஹா இது சரிப்பட்டு வராது அண்ணே, வரும்போது நீ வண்டிட்டு ஓட்டிட்டு வாண்ணே, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்ல அவரு சரின்னு தலையாட்டுறாரு. சோழா பெட்ரோல்லாம் இருக்கான்னு சேரன் கேட்க, ஆ இருக்குண்ணே அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, வந்துட்டாங்க வாங்கப்பா போலாம் அப்படின்னு எல்லாரும் வண்டியில ஏற கிளம்புறாங்க. நிலா ஃப்ரண்ட் சீட்டுக்கு போக, டேய் நான் நடுவுல உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சேரன் உள்ளர போக பாண்டியன் ஒரு பக்கமும் பல்லவன் ஒரு பக்கமுமா உட்கார்றாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ற சோழன், இங்க பாருங்க இதுக்கு மேல வண்டி ஏலகிரியில தான் போய் நிற்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல மலை ஏற ஆரம்பிச்சிருவோம். இந்த வாமிட்லாம் வரும்னா இந்த எலுமிச்சம்பழத்தை ஸ்மெல் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நிலா கிட்ட ஒரு லெமனை நீட்ட, ஹலோ அந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு இல்லைங்கிறாங்க நிலா. அட பரவாயில்ல சும்மா வச்சுக்கோங்க, இந்தாங்க பிடிங்கன்னு நிலா கையில எலுமிச்சம்பழத்தை வைக்கிறாரு சோழன். இந்தாங்கடா, உங்களுக்கு ஏதாவது வாமிட் வர மாதிரி இருந்ததுன்னா லெமனை ஸ்மெல் பண்ணிட்டே வாங்க அப்படின்னு திரும்பி கூட பார்க்காம அவர் லெமனை வீச டக்குன்னு கேட்ச் பிடிச்சிடுறாரு பாண்டியன். டேய் ஏலகிரி சின்ன மலை தான், அதுக்கு போய் எதுக்குடா வாமிட்லாம் வரப்போகுது அப்படின்னு பாண்டியன் கேட்க, டேய் மலை சின்னது தான்டா, ஆனா நான் வளைச்சு வளைச்சு ஓட்டுவேன்ல, எதுக்கும் வச்சுக்கோங்கன்னு ஸ்டேரிங்கை வளைச்சு காமிக்கிறாரு சோழன். ஐயோ இவன் பில்டப் தாங்க முடியலையேன்னு பல்லவனும் பாண்டியனும் வெளியே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பல்லவா அந்த வாட்டர் பாட்டில் எட அப்படின்னு நிலா கேட்க பல்லவன் எடுத்து கொடுக்க இந்தாப்பான்னு வாங்கி கொடுக்குறாரு சேரன். நிலா தண்ணியை குடிக்க ஆரம்பிக்க, ஏங்க மலை ஏறும்போது மறுபடியும் ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லிட போறீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, நக்கலுங்க உங்களுக்கு அப்படின்னு நிலா மிரட்ட சிரிச்சிட்டே பாக்குறாரு சோழன். அடுத்து சோழன் ஒரு பாட்டை பிளே பண்ண, அண்ணே எல்லா பாட்டும் சூப்பரா போடுறியேன்னு பல்லவன் சொல்ல, அது நேத்து ராத்திரியே ட்ரிப்புக்காக பிளேலிஸ்ட் ரெடி பண்ணிட்டேன்டா, எல்லாம் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேரிங்ல தாளம் போட்டு ரசிச்சிட்டு இருக்க வண்டியில இருக்க எல்லாருமே பாட்டை ரசிக்கிறாங்க. உன்னை பார்த்த அந்த நிமிடம் நகரவே இல்லை, உறைஞ்சு போச்சேன்ற வரி வர்றப்ப அவர் நிலாவை பார்க்க, நிலா என்ன இது இப்படி பார்த்துட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சோழனை பாக்குறாங்க. தின்ன சோறும் செரிக்கவே இல்லை புலம்புறேன் நானு அப்படின்ற வரி வர நிலாவையே பார்த்துக்கிட்டு காரை ஓட்டிட்டு இருக்காரு சோழன். அடுத்ததா இல்லை என்று சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும் அப்படின்ற சாங் பிளே ஆயிட்டு இருக்க அங்க ஒரு நல்ல அமைதி வருது. நிலா அப்படியே சோழனையே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க முறைக்கிறது தெரியாம இவர் ஈன்னு வளைஞ்சுக்கிட்டு பார்த்துட்டு வர்றாரு. நிலா பட்டுன்னு பாட்டை மாத்தி விட்டுடுறாங்க. பின்னாடி உட்கார்ந்து இருக்க மூணு பேரும் வேடிக்கை பார்த்து ரசிச்சுட்டு வர்றாங்க. சேரன் தோல்ல சாஞ்சிட்டு பல்லவனும் இந்த பக்கம் பாண்டியனும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. சோழன் ஈன்னு நிலாவை பார்த்து வழிஞ்சிட்டே வண்டி ஓட்ட, டேய் டேய் லாரி பாடுறா அப்படின்னு சேரன் பதற, அண்ணே அண்ணே நான் பார்த்துட்டேனே, நீ என்னென்ன சும்மா நான் வேற பயந்துட்டேன் அப்படின்னு ஸ்டேரிங்க ஸ்டெடி பண்ணி ஓட்டிட்டு இருக்காரு சோழன். டேய் லெப்ட்ல அந்த பைக்காரன் ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கான் பாரு, அவனுக்கு வழி விடு அப்படின்னு சேரன் சொல்ல சைட்ல பார்த்துட்டு கொஞ்சம் ரைட் ஏறுறாரு சோழன். டேய் அங்க பாரு, அந்த கார்காரன் ரொம்ப நேரமா பின்னாடியே வந்துட்டு இருக்கான், வழியை விட்டுரு அவன் போகட்டும் அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே நீ இப்படி பின்னாடி உட்காந்துக்கிட்டே வண்டி ஓட்டாதானே, நான் பாத்துக்கிறேனே அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமான்னு நிலா கேக்குறாங்க. இல்லப்பா எனக்கு வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாது, இவனுங்க ரெண்டு பேரும் தான் நல்லா ஓட்டுவானுங்கன்னு சோழனையும் பாண்டியனையும் காட்டுறாரு சேரன். நான் இதெல்லாம் ஓட்ட கத்துக்கிட்டதே இல்லம்மா அப்படின்னு சேரன் சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டுற நிலாவும் அப்படியே கண்ணை மூடி பாட்டை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்களும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கண்ணாடியில கையை வச்சுட்டு தலையை அதுல சாச்சிக்கிட்டு அவங்க தூங்க, அட அப்படின்னு அப்பப்பா சைட் அடிச்சுட்டு ஜாலியா வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு சோழன். அவரும் அப்படியே பாட்டை கண்ணை மூடி ரசிச்சிட்டு இருக்காரு. அவ்வளவுதான், கார் ஏலகிரிக்கு போகுதா இல்ல எமலோகம் போக போகுதான்னு தெரியல. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.